ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அரிசி பருப்பு சாதம் எப்படி ரொம்ப சுவையாக செய்வதுன்னு பார்க்கலாம். இது செய்வது ரொம்ப ஈஸி. இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி இதை சாப்பிடுவாங்க. ரொம்ப சீக்கிரம் குயிக்காக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் அரிசியை எடுத்துக்கணும். அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து நல்லா அதை வாஷ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் அதை நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி அதை ஊற வச்சுக்கணும். ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்து 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிங்க. அது நல்லா வதங்கினதும், கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதும் அது கூட ஒரு 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அது கூட 2 காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டு, கருவேப்பிலையும் போட்டு, 2 தக்காளியும் அது கூட போட்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அது நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். அதில் அரிசியை போட்டு குக்கரை மூடி வச்சுக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடின்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்கள். அது கூட கொத்தமல்லியும் ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டு வச்சா இப்போ அரிசி பருப்பு சாதம் ரெடி. இதுக்கு ஒரு வடையும் அப்பளமும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.